புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க என்று சொல்லுகிறார். புறத்தார்க்கு என்று சொன்னால் என்ன? மனிதர்களிலே இரண்டு வகை உண்டு. ஒன்று, இறைவனை நம்புபவர்கள் அல்லது இறைவனை நம்பாதவர்கள். இன்னொரு வகையாகவும் இவர்களை சொல்லலாம். ஒன்று, தன்னை நம்புபவர்கள் அல்லது தன் மீதே நம்பிக்கை இல்லாதவர்கள். எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். இறைவன் மீது நம்பிக்கை வைத்து அவனிடம் தன்னை சரணாகதி அடைத்து கொண்ட பெரிய அருளாளர்களில் மாணிக்க வாசக பெருந்தகையும் ஒருவர். இங்கே புறத்தார்க்கு என்று அவர் சொல்லக்கூடிய இந்த பதத்திற்கு என்ன பொருள் என்றால், இறைவன் தனக்குள்ளே இருக்கிறான் என்பதை உணராதவர்கள் அல்லது இறைவன் வேறு எங்கேயோ இருக்கிறான் என்று தேடிக்கொண்டு செல்லக்கூடியவர்கள். இன்னும் கூட ஒரு அழுத்தமான ஒரு கருத்தையும் சொல்லலாம். இறைவனை பற்றிய சிந்தனை இல்லாமல் புற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் தான் நிதர்சனமானவை என்று அலைந்து திரிந்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள். இப்படி புறத்தார்க்கு என்ற பதத்திற்கு நிறைய பொருளை நாம் உள்ளே அங்கே காண முடிகிறது. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க என்றால், சேயோன் என்று சொன்னால் இந்த இடத்திலே தொலைவில் இருக்கக்கூடியவன் என்று பொருள். யாரெல்லாம் இறைவனை பற்றி சிந்தனை இல்லாமல் இருக்கிறார்களோ அல்லது இறை சிந்தனையை விட்டுவிட்டு வேறு வகையிலே தன்னுடைய சிந்தனையை மடைமாற்றம் செய்து கொண்டு அலைந்து திரிகிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் மிக தூரமாக இருக்கக்கூடியவன் என்று பொருள்.